திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் புதிய தலைவராக விஜயகுமார் தேர்வு செய்யப்பட்டார். திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகியின் பதவியேற்பு விழா திண்டுக்கல் யூனியன் கிளப்பில் நடைபெற்றது. இவ்விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பு செய்தவர்கள் திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி, சாகர் மெடிக்கல் நிறுவனர் நாசர்கான், மெர்சி செந்தில்குமார், அரசன் ரியல் எஸ்டேட் நிறுவனர் சண்முகம், திருவருட்பேரவை செயலாளர் மறிவளையவன், திருவருட்பேரவையினுடைய துணைத் தலைவர் செல்லமுத்தையா, திருவருட்பேரவையினுடைய பொருளாளர் என்எம்பி காஜா மைதீன் மற்றும் பாண்டியராஜன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய எழுச்சிமிகு பத்தொம்போதாவது ஆண்டு பணியேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதவியேற்பு விழாவில் புதிய தலைவராக விஜயகுமார் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டது. பதவி பிரமாணத்தினை லயன்ஸ் சங்கத்தினுடைய ஏரியா லீடர் பாண்டியராஜன் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். செயலாளராக லியோ, உதவிச் செயலாளராக முத்துக்குமார், பொருளாளராக சையத் சூரஜ் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். புதிய தலைவர் விஜயகுமார் பதவியேற்றதைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லயன்ஸ் சங்கத்தினுடைய ரவீந்திரன் அவர்கள் புதிய நிர்வாகிகளை சங்கத்தில் சேர்த்து கொண்டனர். அவர்களுக்கு லயன்ஸ் சங்கத்தினுடைய பட்டன்கள் வழங்கப்பட்டு சங்கத்தில் இணைத்து கொள்ளப்பட்டார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரி நிறுவனங்களின் செயலர் ரத்தினம், காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினுடைய புரவலர் திபூசியஸ் ஆகியோர் முன்னிலையில் ஏழை எளியோருக்கு பல்வேறு சேவைகள் செய்யப்பட்டன.
குறிப்பாக விவசாயிகளுக்கு விவசாய கருவிகளும், ஆசிரமங்களுக்கு அரிசி மற்றும் மளிகைப் பொருட்களும், ஏழை எளியோருக்கு வேஷ்டி சேலைகளும், இந்த ஆண்டு கல்வி பயில மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கினார்கள். இவ்விழாவில் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Saint Antony College Leo Club, G T N Arts College Leo Club மற்றும் பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த Vijayakumar, Bobby Mala Ramamurthy, Selvarani, Xavier Durairaj, Cosmos Lions சங்கம் நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு சங்கங்களில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள் என ஏராளமான லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.